வராரு வராரு, யாரு வராரு, போருக்கு நடுவே புத்தின் வராரு, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ரஷ்ய அதிபர் புத்தின் அவர்கள் இந்தியாவுக்கு வரப்போறாராங்க. இந்த ஒரு விஷயத்த யார் சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவோட கிரெம்லின் ஸ்போக்ஸ் பர்சன் பெஸ்கோ வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. ரெண்டு நாடுகளுக்கு இடையில எப்பவுமே ஆனுவல் சமிட் வந்து நடக்கும். இந்த ஒரு ஆனுவல் சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் மாத்தி மாத்தி வருவாங்க. இந்த தடவை ஆனுவல் சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி பிரதமர் மோடி வந்து ரஷ்யாவுக்கு வந்து பயணம் பண்ணாரு. அதுக்கப்புறம் பிரிக்ஸ் சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி வந்தாரு. ஆனா ரஷ்ய பிரசிடென்ட் புத்தினை பொறுத்த வரைக்கும் 2021ல இந்தியாவுக்கு வந்து போனது. அதுக்கப்புறம் அவர் இந்தியாவுக்கு பயணம் பண்ணவே இல்லை. அதனால அடுத்த ஆனுவல் சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி புத்தின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து வருவாரு. இந்த ஒரு டேட்ஸை இன்னும் நாங்க ஃபிக்ஸ் பண்ணல, நாங்க வந்து கலந்து பேசி இதுக்கான தேதிகளை வந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே ரஷ்ய அதிபர் புத்தின் இந்தியாவுக்கு வந்தார் அப்படின்னா அந்த ஒரு பயணம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமா வந்திருக்குங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் புத்தின் அவர்கள் இந்தியாவுக்கு வரவே இல்லை, இப்பதான் முதல் முறையா வரப்போறாரு. அதனால அந்த பயணத்துல இந்தியாவும் ரஷ்யாவும் என்ன மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆல்ரெடி இந்திய ரஷ்ய உறவுகள் அப்படின்றது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு. நம்ம பிரதமர் மோடி இந்த ஒரே வருஷத்துல ரெண்டு தடவை ரஷ்யாவுக்கு பயணம் போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஜூலை மாசம் ஆனுவல் சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி போனாரு. அதுக்கப்புறம் பிரிக்ஸ் சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி போனாரு. அதுக்கப்புறம் ரஷ்யாவோட டெபுட்டி PM வந்து இந்தியாவுக்கு வந்து பயணம் வந்தாரு. ஸோ இது மாதிரி இந்திய ரஷ்யா உறவுகள் அப்படின்றது நாளுக்கு நாள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது புத்தின் இந்தியாவுக்கு வந்தாரு அப்படின்னா இன்னுமே ரெண்டு நாடுகளோட உறவு அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிருங்க. ஆனா இந்த விஷயத்தை இவர் சொன்னதை விட சொன்ன டைமிங் தான் ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா நேத்து தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்து 1000th டே வந்து ஆயிருக்கு. நேத்து தான் வந்து 1000வது நாள். ஸோ இந்த 1000th டேல வந்து இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பெஸ்கோ வந்து கொடுத்துருக்காரு. இப்போ உண்மையிலே ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்குங்க. இந்த சமயத்துல தான் புத்தின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து வரப்போறாரு. இப்ப ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இவ்வளவு தூரம் மோசமான நிலைமையை நோக்கி போகுது அப்படின்னா இதுக்கு காரணம் வேற யாரும் இல்லைங்க, அமெரிக்கா தான். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நான் பதவியை விட்டு போறதுக்கு முன்னாடியே ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு தான் போவேன், கொளுத்தி போட்டுட்டு போவேன் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. அப்படி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. உக்ரைன் ரொம்ப நாளா அமெரிக்கா கிட்ட இருந்து எங்களுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து யூஸ் பண்றதுக்கான பெர்மிஷன் வந்து கொடுங்க, இதை யூஸ் பண்ணாதான் ரஷ்யாவை பெருமளவுல நாங்க அட்டாக் பண்ண முடியும்னு இது மாதிரி ரொம்ப நாளா பெர்மிஷன் கேட்டுட்டே இருந்தாங்க. இந்த பெர்மிஷனை இவ்வளவு நாள் கொடுக்காம இருந்த அமெரிக்கா இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ரஷ்யாவுக்கு எதிராக லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த மிசைல்ஸோட ரேஞ்ச் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 300 கிலோமீட்டர். ஸோ இந்த பெர்மிஷனை கொடுத்தவுடனே அடுத்த 24 மணி நேரத்திலே உக்ரைன் வந்து இந்த மிசைல்ஸை வச்சு russia மேலே தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 1 இல்லை 2 இல்லை, மொத்தம் 6 மிசைல்ஸை வந்து russia மேலே ஏவி விட்டுருக்காங்க. இதனால இப்போ russia பெரிய கடுப்புல வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உக்ரைன் எங்க மேல தாக்குதல் நடத்திருக்காங்க, ஏவுகணைகளை ஏவிருக்காங்க அப்படின்னு russia வோட டிஃபென்ஸ் மினிஸ்டரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக russia என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, உக்ரைனுக்கு பெரிய ஹெல்ப்பை பண்ற அப்படின்ற பேர்ல பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இப்ப இதனால russia உக்ரைன் பிரச்சனை அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு. இனிமேல் நாங்க சும்மா இருக்க மாட்டோம். இவ்வளவு நாள் எங்களோட கொள்கை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அணு ஆயுதம் இல்லாத நாடுக்கு எதிராக அணு ஆயுதத்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையில நாங்க இருந்தோம். இனிமேல் அந்த கொள்கையை நாங்க ஃபாலோ பண்ண மாட்டோம். இன்னையோட அந்த கொள்கையை விடுறோம், நாங்க வந்து அணு ஆயுதத்தை கையில எடுக்க போறோம் அப்படின்னு russia வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது russia உக்ரைன் பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப பயமா இருக்குங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இப்போ வந்திருக்குன்னா இதுக்கு காரணம் பைடன் தான். இவர் மட்டும் இந்த மாதிரி பெர்மிஷனை கொடுக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகளே வந்திருக்காது. ஏன்னா இப்போதான் russia உக்ரைன் பிரச்சனை வந்து கொஞ்சம் சுமூகமா போய்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு நாடுகளும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள இப்ப கொளுத்தி போடுற மாதிரி விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா அடுத்த அதிபராக வரப்போற ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்தா 24 மணி நேரத்துக்குள்ள russia உக்ரைன் பிரச்சனையை நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இவர் வந்து 24 மணி நேரத்துல russia உக்ரைன் பிரச்சனையை இன்னும் பத்தி எறிகிற மாதிரி வந்து பண்ணிட்டாருங்க. இந்த ஒரு பிரச்சனையை அடுத்து ட்ரம்ப் வந்து எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. இப்ப இந்த ஒரு பிரச்சனைக்கு மத்தியில தான் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வரப்போறாரு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. இப்ப இதுக்கு அடுத்தபடியா இன்னும் என்ன மாதிரி நியூஸ்லாம் வருது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.